இன்றைக்கி சஷ்டி விரதத்தோட ஆறாவது நாள் சூரசம்ஹாரம். அதுக்கான நெய்வேத்தியம் தான் ரெடி பண்ண போகிறோம்.
இந்த
6 நாள் விரதம் இருந்து இன்றைக்கி இந்த நெய்வேத்தியம் படைப்பாங்க.
இந்த
திருப்பாகம் பிரசாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஒரு
கப்பு கடலை மாவு, எந்த கப்பில் நீங்கள் கடலை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் தான் எல்லாமே மெஷர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கடலை மாவு வறுத்துட்டு 3/4 கப் அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். வறுத்த அந்த கடலை மாவு கூட நெய்யும் சேர்த்து இந்த மாதிரி உருக்கிக்கலாம். அடுத்து ஒரு கப் அளவுக்கு முந்திரி எடுத்து அது மிக்சி ஜாரில் பல்ஸில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச முந்திரியையும் அந்த பேனில் சேர்த்துட்டு நல்லா பேனில் வந்து அது ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும்.
இந்த.
இந்த டைமில் நான் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை 2 கப் அளவுக்கு நான் அதில் சேர்த்துக்க போகிறேன். இது கூட மிக்ஸ் பண்ணி அதை அல்வா பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறணும். இது ரெடி ஆகிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். கடைசியாக நம்ம இதில் வந்து ஸ்வீட்டுக்காக சர்க்கரை சேர்க்க போகிறோம். சில பேர் கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி அதோட அல்வா பதத்துக்கு நல்லா உருகி வரும். அது வரைக்கும் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். கடைசியாக ஒரு 3 ஏலக்காய் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திட்டு அதை மிக்ஸ் பண்ணி இறக்குனா நம்மளோட திருச்செந்தூர் திருப்பாகம் பிரசாதம் ரெடி.